மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். அபு ஆஸ்மின்னு சொல்லக்கூடிய சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் சில செய்திகளை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அவுரங்கசீப் அவர்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்தியாவுடைய ஜிடிபி உலகிலேயே மிக பெருசாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறாரு. முகலாயர்களுடைய ஆட்சி காலம், குறிப்பாக அவுரங்கசீப்பினுடைய ஆட்சி காலத்தில் இந்தியா செல்வச் செழிப்போடு இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை அவர் சொல்கிறார். சொன்னதுமே இந்த செய்தி காட்டுத்தீ மாதிரி பரவுது. உடனடியாக உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவனை நீ உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பு, அவனுக்கு என்ன பண்ணணுமோ நான் அதை பண்ணி அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இப்போ நான் என்ன கேட்குறேன், யோகிட்ட கேட்குறேன் நான், இல்லை ஆர்எஸ்எஸ்காரங்கள்கிட்ட நான் கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன்னா, அவுரங்கசீப் பற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் பேசக்கூடாதா? அவுரங்கசீப் குறித்து ஒரு கருத்து சொல்லக்கூடாதா? சரி, இப்போ எதுக்காக யோகி வந்து துள்ளி குதிக்கிறான்? இல்லை ஆர்எஸ்எஸ்காரன் பூரா இன்னைக்கு அபு ஆஸ்மி சொன்ன இந்த அவுரங்கசீப் அப்படிங்கிற விஷயத்துக்கு எதிராக ஏன் துள்ளி குதிக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், சில வாரங்களுக்கு முன்பு சாவான்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு இல்லையா? மராட்டிய மன்னனாக இருந்த சிவாஜியினுடைய மகன் சம்பாஜி பற்றிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பற்றி இந்த வந்ததுக்கு பிறகு வட இந்தியாவில் அது ஒரு மிகப்பெரிய அளவில் ஓடிட்டுருக்கு. கூடுதலாக நீ வந்து என்னென்னா ஆர்எஸ்எஸ்காரன் பிஆர்ஓ ஒர்க் பார பார்க்குறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தேட்டரில் இருக்கக்கூடிய சின்ன சிறுசுகளெல்லாம் உட்காந்து அழுதுட்டு பயங்கரமாக கத்துற மாதிரியான காட்சிகளுடைய அந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த இடத்துல சம்பாஜியை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது, நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி ஆர்எஸ்எஸ்காரன் பூரா இன்றைக்கி அதை பயங்கரமாக பரப்பி மதவெறியை உருவாக்குறதுக்கான திட்டம் இருக்கு இல்லையா? இவங்கள்ட்ட நான் கேட்குறேன்னா, உன்னுடைய குருவாக இருக்கக்கூடிய கோல்வால்கர் அவனுடைய பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் அப்படிங்கிற புத்தகத்தில் சம்பாஜியை பற்றி என்ன எழுதியிருக்கிறான்? சம்பாஜி அப்படிங்கிறவன் ஒரு பொண்ணு பொறுக்கி எழுதியிருக்கிறானா இல்லையா? அவன் ஃபுல்லாக வந்து போதைக்கு அடிமையானவன், மதுபானங்களை அருந்தி கொண்டு அப்படியே இருக்கக்கூடியவன் அப்படின்னு கோல்வால்கர் எழுதியிருக்கிறாரா இல்லையா? இது ஆர்எஸ்எஸ்காரனுக்கு தெரியுமா? உனக்கெல்லாம் படிக்கிற பழக்கம் இல்லை, சரி இதை கூட விட்டுரு. நான் என்ன கேட்குறேன், சிவாஜி அவுரங்கசீப் எடுத்துக்கோ நீ. சிவாஜியினுடைய மிக முக்கியமான படை தளபதியாக யார் இருந்தா தெரியுமா உனக்கு? ஆர்எஸ்எஸ்காரனுக்கு தெரியுமா? முஸ்லீம்கள். சிவாஜியினுடைய முக்கியமான படை தளபதி என்று சொல்லக்கூடிய நபர் யார் அப்படின்னா ஒரு முஸ்லீம். அவுரங்கசீப்பினுடைய மிக முக்கியமான படை தளபதி ஒரு இந்து. யாராவது மறக்க முடியுமா? இதெல்லாம் வரலாற்று உண்மை இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், சிவாஜியை குறித்து நீ இப்போ இன்னொரு செய்தியை கூட சொல்லுது. சிவாஜியை குறித்தான உண்மை தகவல்களை சொன்ன கோவிந்த் பன்சாரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இல்லை ஒரு பகுத்தறிவாதி, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு பகுத்தறிவாதி. அவர் சிவாஜி வந்து எப்படிப்பட்டவர், இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் சொல்கிற மாதிரியோ அல்லது சிவசேனா சொல்கிற மாதிரியோ கிடையாது அப்படிங்கிறத மறுத்து அவர் ஒரு புத்தகம் எழுதுறார்.
கோவிந்த் பன்சாரே என்ன ஆகிறார்? கோவிந்த் பன்சாரே கொல்லப்படுகிறார். சிவாஜி குறித்து புத்தகம் எழுதியதற்காக, உண்மையை எழுதியதற்காக கோவிந்த் பன்சாரே என்று சொல்லக்கூடிய நபர் கொல்லப்படுகிறார். யாரால் கொல்லப்படுகிறார் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் இல்லையா? ஏன்னா கோவிந்த் பன்சாரேவையும் அதே மாதிரி நம்முடைய கௌரி லங்கேஷ் உட்பட மூன்று மிக முக்கியமான இந்தியாவுடைய பகுத்தறிவாதிகள் கொல்லப்பட்ட துப்பாக்கிகள் ஒரே ரகத்தை சார்ந்தவை அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டதா இல்லையா? இதெல்லாம் நிகழுது. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனிதர் அவுரங்கசீப் பற்றி ஒரு கருத்து சொல்கிறார். அந்த கருத்து சொன்னால் உடனடியாக அவரை வந்து நீ இங்கே வா, இந்த மாநிலத்துக்கு வந்து பாரு, நாங்கள் சரி பண்ணி விடுறோம் அப்படின்னு. உன்னுடைய, அதாவது யோகிட்ட நான் சொல்ல விரும்புறது என்ன தெரியுமா, யோகிட்டையும் ஆர்எஸ்எஸ்காரன்ட்டையும் சொல்ல விரும்புறது, உன்னுடைய துணிச்சலை நீ பிரிட்டிஷ்காரன் இந்தியாவில் ஆட்சியில் இருக்கும்போது நீ காட்டியிருந்திருக்கணும் இல்லையா? ஒன்றுமில்லை, இந்திரா காந்தி அம்மையார்னு ஒருத்தர் இருந்தாங்க இல்லையா? இன்றைக்கி மோடி வந்து ஒரு கண்ணாடி கூண்டு, ஒரு கண்ணாடியை வச்சுக்கிட்டு சிங்கத்து கூட விளையாடிட்டு இருக்கிற ஃபோட்டோ பார்த்தோம் இல்லையா? உண்மையிலே அந்த அந்த அம்மா வந்து புலியை தடவி கொடுக்குற ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அதெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரன் பார்க்கணும், உட்காந்து பார்த்தா தான் தெரியாது. இந்த கூண்டில் இந்த கண்ணாடி கட்டி விளையாடுற மாதிரிலாம் அந்த அம்மா விளையாடினது கிடையாது. அவங்க எமர்ஜென்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வரும்போது இதே மாதிரி ஆர்எஸ்எஸ்காரன் கொஞ்ச நாள் போராடி பார்த்தான். கடைசியில் தேவரஸ், ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை பொறுப்பு இருந்த தேவரஸ் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தான் இல்லையா? உன்னுடைய துணிச்சலெல்லாம் நீ இன்னைக்கு உன் கையில் போலீஸ் இருக்குது, இராணுவம் இருக்குது, எல்லாம் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் நீ இங்கே வா, புல்டோசர் வச்சுருக்கிறேன் அப்படி இப்படின்லாம் சொல்லலாம். உன்னுடைய துணிச்சலை நீ சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் இந்திரா காந்தி பீரியட்லேயே காட்டியிருந்தேன்னா சரி, நம்ம ஒத்துக்கலாம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவுரங்கசீப்பை வந்து இன்னைக்கு முன்னிறுத்தி நடத்தக்கூடிய ஒரு, அதாவது ஒரு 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 இந்துக்களுக்கான எதிரி அவுரங்கசீப் அப்படின்னு. அதுக்கு இவங்க சொல்லக்கூடிய காரணம் அப்படிங்கிறது, கோயில்களை இடித்தார்கள், இடித்திருக்கலாம் இடித்திருக்கலாம், அவர் ஒரு மத நம்பிக்கைவாதி ஆமாம் இருந்திருக்கலாம். ஆனால் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, கோயில்களை இந்து இந்து மன்னர்கள், இங்கே இருக்கக்கூடிய இந்து மன்னர்கள் இடித்தது இல்லையா? இன்னொன்று நான் என்ன கேட்குறேன், இது பிரிட்டிஷ்காரர்கள் கொண்டு வந்த ஒரு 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 விதமான திட்டம். ஏன்னா அவனுக்கு பிரித்தாளும் சூழ்ச்சி இங்கே தேவைப்பட்டது. அதற்காக அவன் வரலாற்றில் சில திரிவுகளை செய்கிறான். அதில் ஒரு மிக முக்கியமான நபரை கொண்டு வந்து சேர்க்கிறான், அதுதான் அவுரங்கசீப் அப்படிங்கிற நபர். இப்படியும் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். இப்போ நான் என்ன கேட்குறேன், நமக்கு நம்முடைய கருத்தை சொல்லலாம். எனக்கு சிவாஜியை பற்றியும் சொல்லலாம், திலகரை பற்றியும் சொல்லலாம், காந்தியை பற்றியும் சொல்லலாம், சவர்க்கரை சவர்க்கருடைய மன்னிப்பு கடிதம் பற்றியும் நான் எழுதலாம், ஆர்எஸ்எஸ் மூன்று முறை தடை செய்யப்பட்ட இயக்கம் அப்படிங்கிறத சொல்லலாம், மோடியினுடைய ஆட்சி தான் இந்திய வரலாற்றிலேயே மிக மோசமான ஆட்சின்னு சொல்லலாம். இதெல்லாம் எனக்கு சொல்லலாம் தானே. ஒருத்தர் இதை சொல்கிறார் அப்படிங்கிறதுக்காக அவரை சஸ்பெண்ட் பண்ண வைக்கிறது, அவரை ராஜினாமா பண்ண வைக்கிறது, அதுக்கப்புறம் அவரை மன்னிப்பு கேட்க வைக்கிறது, இல்லை நீ ஏன் மாநிலத்திற்கு வா என்ன நடக்குங்கிறத காட்டித்தரேன் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறத நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது இல்லையா? பொதுவாகவே இன்றைய ஆட்சியில் இந்தியாவில் கருத்து சுதந்திரம் என்ன மாதிரியான நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? சமீப நேத்தை கூட நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். உலக அளவில் இப்போ ஜனநாயக நாடுகளில் ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா இருக்குது. யாருடைய ஆட்சி இங்கே நடந்துட்டுருக்கு? யாருடைய ஆட்சி இங்கே நடந்துட்டுருக்கு? அப்போ இந்த நேரத்தில் ஒருத்தர் தன்னுடைய கருத்தை சொல்கிறார். அவர் சிவாஜியை பற்றியும் பேசலை, அவர் ச சம்பாஜியை பற்றியும் பேசலை, யாரை பற்றியுமே பேசலை. அவர் அவர் அவுரங்கசீப்புடைய ஆட்சி காலத்தில் இப்படி இப்படியெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்கிறார். இன்னொன்று, இந்தியாவில் எப்போதாவது ஒற்றை ஆட்சி முறை இவர்கள் தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? கிடையாது. இப்போ கீழே சேர சோழ பாண்டியர்கள் இல்லையா ஆட்சி செய்திருந்தால், மேலே வந்து முகலாயர்கள் வர்றதுக்கு முன்னாடி அங்கே யார்? புத்த மதத்தை நம்பி அசோகர், கனிஷ்கர் மாதிரியான ஆட்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. சந்திரகுப்த மௌரியர் மாதிரியான ஆட்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடந்தது தானே. இப்போ வரலாற்று அறிவு இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை பேசிட்டா அதை வச்சு இங்கே ஏதாவது அரசியல் பண்ண முடியுமா? என்ன மாதிரி அரசியல்? மதவெறி அரசியல் பண்ண முடியுமா? அதன் மூலம் ஏதாவது ஆட்சியை தக்க வைக்க முடியும்னு கனவு கண்டுட்டு கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவாரங்களுக்கு இந்திய மக்கள் கேட்குறாங்க, உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லையடா, உனக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையடா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், யாரை பார்த்து? பாஜகவினுடைய தலைவர்களை பார்த்து, சங்கிகளை பார்த்தாலாம் கேட்குறாங்க. நீ ஒரு படத்தை தயாரிப்ப, அந்த தட அந்த படத்தில் இல்லாத தகவல்கள் எல்லாம் சொல்லி இங்கே மதவெறி ஊட்டுவ, அதை வைத்து அரசியல் செய்வ, இதெல்லாம் எத்தனை காலத்துக்கு அப்படின்னு நம்ம கேட்கல, இந்திய மக்கள் கேட்குறாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.